காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். AnushathinAnugraham நிகழ்ச்சியிலே தீபாவளி பண்டிகையை பற்றி மகா பெரியவர் வாயிலாக நாம் ரொம்ப விலாவரியாக சிந்தித்து கொண்டிருக்கிறோம். தீபாவளி எப்படி பிறந்தது, ஏன் பிறந்தது, எதனால் பிறந்தது, அதற்கு பின்புலத்திலே இருக்கக்கூடிய சங்கதிகள் என்ன என்பதையெல்லாம் நாம் பார்த்து வருகிறோம். தீபாவளி பிறப்பதற்கு காரணமே நரகாசுரன் என்கின்ற ஒரு அசுரன் தான். இந்த அசுரன் பூமாதேவிக்கும் பெருமாளுடைய அவதாரங்களில் ஒன்றான வராகத்திற்கும் பிறந்தவன். அப்படிப்பட்டவன் இந்திரனுடைய வெண்கற்ற குடையை அபகரித்துக் கொள்ளுகிறான். அவனுடைய தாய் அதிதியினுடைய மகர குண்டலங்களையும் அபகரித்துக் கொள்ளுகிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அசுரர்களையும் கொண்டு வந்து தன்னுடைய சிறையிலே வைத்து விடுகிறான். இவன் இன்றைக்கு அஸ்ஸாம் என்று சொல்லப்படுகிற அன்றைய காமாக்யா என்று சொல்லப்படுகிற காமாபுரத்திலே ஜோதிஷபுரம் அப்படிங்கிற ஒரு பெயரிலே நாட்டை நிர்வகித்து கொண்டு இவன் அங்கே வசித்து கொண்டு வருகிறான். இவனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு என்ன வழி என்று இந்திரன் யோசித்து இந்திரன் கிருஷ்ணனிடம் வந்து முறையிட, இந்திரன் நரகாசுரனை வதம் செய்வதற்காக பாமாதேவியை அழைத்து கொண்டு போகிறான். பாமா இந்த இடத்துல ரதத்திற்கு சாரதியாக அவள் ரதத்தை செலுத்த போர்க்கோலம் பூண்டு கிருஷ்ணன் ஜோதிஷபுரம் நோக்கி செல்லுகிறான். இப்போ இதை பற்றி பெரியவர் ரொம்ப அழகா சொல்றார். கிருஷ்ணனுக்கு எத்தனையோ பத்தினிகள் இருக்கும் பொழுது அவன் பாமாவையும் அழைத்து கொண்டு போகணும். இதற்கு முன்பு எவ்வளவோ அசுரவதம் செய்திருக்கிறான். அப்பெல்லாம் அவன் தனியாக தானே வதம் செய்தான். இப்போ மட்டும் எதுக்கு துணை, அதுவும் எதுக்கு இத்தனை பேர் இருக்கும் பொழுது பாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நமக்கு கேள்விகள் எழும்பும். எழும்புகிறதோ இல்லையோ கேள்விகளை எழுப்பி அவரே கேட்கிறார். கேட்டுட்டு அவர் சொல்றார், பாமான்னு சொல்லும் பொழுது சற்று செருக்கு நமக்கு நினைவுக்கு வரும். பாமாவும் ருக்மிணியும் எப்படியெல்லாம் மோதிக்கொண்டார்கள் அப்படிங்கிறது பாகவதத்தில் காணப்படுகிறது. ருக்மிணி ரொம்ப சாந்தமானவள். ஒரு பாரிஜாத பூவுக்காக அவளோடு பாமா எப்படி சண்டை போட்டாள், அதற்காக இந்திரன்கிட்டேயே போய் பாரிஜாத மரம் இந்திரலோகத்தில் இருக்கு, அதை கேட்டு வாங்கி கொண்டு வந்து தன்னுடைய துவாரகையிலே கிருஷ்ணன் நட்டு அந்த பாரிஜாத மரம் வளர்ந்து அதனுடைய பூக்கள் ருக்மிணி இருக்கிற வீட்டு பக்கத்துல தான் விழுந்துதான். அதை பார்த்து கூட பாமா வந்து கோபித்து கொண்டாள். அதற்கு பிறகு என்னுடைய கணவர் மேல் எனக்கு தான் ரொம்ப பற்று அதிகம், பாசம் அதிகம் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களில் யாருக்கு என் மேல் ரொம்ப பிரேமை அதிகம், உண்மையான பக்தி அன்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு துலா தராசு வைத்து ஒரு போட்டி நிகழ்ந்து அதில் வந்து யார் வெற்றி பெற்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பாகவதத்தில் காணப்படுகிற கதைகள். இதிலிருந்தெல்லாம் நமக்கு தெரிய வருகிற உண்மை என்னன்னா, பாமா கொஞ்சம் திமிரானவள், செருக்கானவள், சண்டை போடுறவள், மற்றவர்கள் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கருத்து இருக்கு. அதைத்தான் சொல்றா. இப்போ அப்படியெல்லாம் கிடையாதுங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்தணும். சத்யபாமா கிட்டே நிறைய உயர்ந்த குணங்கள் இருக்கு, அதை எப்படி தெரியப்படுத்தணும், அதை தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு சந்தர்ப்பம். அதனால சத்யபாமாவிடம் இருந்த உயர்ந்த குணங்களை தெரிவதற்காகவே அவளை அழைத்து கொண்டு போனார். என்ன இருந்தாலும் அவர் ஒரு புருஷர். ஆதலால் பெற்ற பிள்ளையை வதம் பண்ணுவதற்கான நெஞ்சுரம் அவருக்கு இருந்தது கூட ஆச்சரியமில்லை. லோகத்துக்கே விரோதியாக தன் பிள்ளை இருக்கிறான் என்பதால் அவன் சாக வேண்டியதுதான் என்று ஒரு தாயார் நினைப்பதுதான் இதை விட விசேஷம். இந்த இடத்துல பூமாதேவி யார்? அவளும் பாமா தானே, எல்லாம் அவதாரம் தானே. பாமாவுக்கும் பிள்ளை தானே நரகாசுரன். எந்த தாயாவது ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கொல்கிறேன் என்று சொல்லி புறப்படும் பொழுது கூடவே வருவாளா? ஆனா இங்க வர அதைத்தான் அவர் சொல்றார். அவளும் வந்திருக்கானா, அப்ப அவளே சம்மதிச்சிருக்கா இந்த வதத்துக்கு சொல்லிட்டு அவ ஆச்சரியப்படுறார். அதற்கான வதம் பண்ணுவதற்கான நெஞ்சுரம் அவருக்கு இருந்தது கூட ஆச்சரியமில்லை. லோகத்துக்கே விரோதியாக தன் பிள்ளை இருக்கிறான் என்பதால் அவன் சாக வேண்டியதுதான் என்று ஒரு தாயார் நினைப்பதுதான் இதைவிட விசேஷம். இப்படி நினைத்து தன் துஷ்ட பிள்ளை சாவதையும் தன் கண்ணாலேயே பார்த்து லோகக்ஷேமத்தை நினைக்கக்கூடிய உயர்ந்த குணம் சத்யபாமாவுக்கு உண்டு என்று தெரியப்படுத்துவதற்காகவே அவளை அழைத்து கொண்டு போனார். எவ்வளவு பெரிய தியாகம் இருக்கணும். என் பிள்ளை அப்படித்தான், அவன் அப்படித்தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாசத்தில் வழுக்கி விடாமல் இவன் அழியட்டும், இவனை திருத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் அழிவதை கண்ணால் பார்த்து எனக்கு இவன் அழிவதை விட இந்த உலகம் சந்தோஷமாக இருப்பது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நினைத்தாள் அப்படின்னு சொன்னா அவள் மனசு எவ்வளோ பெருசு, அவளுக்கு எவ்வளோ கருணை இருக்கணும். அது இந்த உலகத்திற்கு தெரியணும் அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் பாமாவை கிருஷ்ணன் அழைத்து கொண்டு போனான். தர்மத்துக்காக போராடிய வீராங்கனைகளை சில ராஜஸ்திரீகள் நாம் ஆதியிலே இருந்து பார்க்குறோம். யார் யாரவா அப்படின்னா, சமீபத்தில் நம்ம வடக்க அகல்யாபாய், ஜான்சி ராணி, அதே மாதிரி இங்கே வீரநாச்சியார் அப்படின்னுட்டு நாம் நிறைய பேரை வரிசையாக சொல்லலாம். அதே போல கைகை ராமாயணத்தில் சம்பராசுர யுத்தத்தின் போது தசரதனுக்கு ரதசாரத்தியம் செய்திருக்கிறாள். சாரத்தியம்னா ரதத்தை ஓட்டுறது. அந்த ரதத்தை அவள் ஓட்டும் பொழுது தசரதர் அதற்கு பின்னாலே இருந்து கொண்டு சம்பராசுரன் அப்படிங்கிற அசுரனை வதம் செய்திருக்கிறான். கௌசல்யை இந்த பூமிக்கு போனதாக இல்லை. தசரதனுடைய பத்தினிகள்ல ரொம்ப திடமானவள் யார், அதாவது வீரம் மிக்கவள் யாருன்னா கைகேயி தான் அப்படிங்கிறத இந்த இடத்துல சுட்டி காட்டுகிறார்.
கௌசல்யை யுத்த பூமிக்கு போனதாக இல்லை, அவள் அடக்க குணம் நிறைந்தவள். அதே மாதிரி ருக்மிணி, அவளை பகவான் யுத்த பூமிக்கு அழைத்து போனதில்லை. கைகேயி மாதிரி இளையாளாகவும் கொஞ்சம் தாட்பூட் உள்ளவளுமான பாமாவைத்தான் அழைத்து கொண்டு போனார். கருட வாகனத்துக்கு பதில் சத்யபாமா தான் இந்த கதையில் பகவானை ரதத்தில் வைத்து சாரத்தியம் செய்து கொண்டு போனாள் அப்படின்னு ஒரு கதை. இல்லை இல்லை, அவர் கருடன் மேலே ஏறிக்கொண்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. ஆக இந்த நரகாசுர வதத்தின் பின்புலத்திலே இப்படி நிறைய கதைகள் இருக்கின்றன. இருந்தாலும் அர்த்தபூர்வமாகவும் நாம் நினைக்கும் போது நெஞ்சுக்கு இதமாகவும் எல்லா விதத்திலும் நமக்கு பாடமாகவும் எது இருக்கு அப்படின்னு சொன்னால், பாமாவை அழைத்து கொண்டு போனான் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிறதுல தான் இருக்கு. பொறுமைக்கு உருவமான பூமியிலேயே துஷ்ட ராஜாக்கள் படுத்தும் பாடு தாங்க முடியாமல் அவள் பசுரூபம் எடுத்துக்கொண்டு போய் மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தித்து கொண்டதன் மேல்தான் அவர் பூபாரம் தீர்ப்பதற்கென்றே கிருஷ்ணாவதாரம் செய்திருக்கிறார். அதில் கம்சன், சிசுபாலன், ஜராசந்தன், துரியோதனன் முதலானவர்களை தீர்த்து கட்டினால் மட்டும் போதாது, இவர்களையெல்லாம் விட குரூரமான நரகாசுரனை தாயும் தந்தையுமான இரண்டு பேருமே சேர்ந்து வதம் பண்ண வேண்டும் என்றுதான் தம்பதிகளாக போனார்கள். பிராக் ஜோதிஷபுரத்துக்குள் யாரும் நுழைய முடியாது. அவன் அந்த ஊருக்குள்ளே தன்னுடைய கோட்டையை அந்த மாதிரி கட்டி கொண்டு உள்ளே வசித்தான். வெளி எல்லையில் முதலில் மலைகளையே கோட்டையாக அமைத்து கொண்டிருந்தான். அதற்கப்புறம் உள்ளுக்குள்ள ஜலத்தை மந்திர சக்தியால் எழுப்பி நிறுத்தி ஜலக்கோட்டை கட்டியிருந்தான். அதற்கும் உள்ளேயே நெருப்பாலேயே ஆன அக்னி கோட்டை, அப்புறம் வாயு கோட்டை என்று பல கோட்டைகளை கட்டி கொண்டு உள்ளுக்குள்ளே இருந்தான். முதலில் நரகாசுரனுடைய சேனாதிபதியான முரன் அப்படிங்கிறவன் சண்டைக்கு வரான். இப்ப கிருஷ்ணர் வந்தாச்சு பாமாவோட. இது நரகாசுரனுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் என்ன பண்றான், எடுத்தெடுப்புல அவன் வரல. இந்த கிருஷ்ணனை எல்லாம் நான் என்னத்துக்கு பார்க்கணும், இவன் என்ன பெரிய அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய படை முன்னாடியே இவன் சாமானியன் அப்படின்னு சொல்லிட்டு அகங்காரத்தோடு அவன் என்ன பண்றான், தன்னுடைய சேனாதிபதிகளில் ஒருவனான முரன் அப்படிங்கிறவனை அனுப்புறான். இந்த முரனுக்கு 5 தலை, வீர பராக்கிரமத்தோடு சண்டை போடுறான். பகவான் சுதர்சன சக்கரத்தினாலே அவனுடைய 5 ததைகளையும் அறுத்து அவனை சம்ஹாரம் செய்தார். கருடன் எப்படி விஷ்ணுவின் வாகனமோ அப்படியே சுதர்சன சக்கரம் விஷ்ணுவின் ஆயுதம். கருடாரூடரான கிருஷ்ணர் இந்த சக்கரம் விஷ்ணுவின் கதையான கௌமோதகி முதலானதைகளையும் தரித்திருக்கிறார். ராமர் முதலான அவதாரங்கள் இப்படி செய்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த முரணை அழித்த அந்த வரலாறு இருக்கு இல்லையா, அதை பற்றி ரொம்ப தெளிவா சொல்றார். இதனாலேயே கிருஷ்ணனை மகாவிஷ்ணுவின் பூர்ணாவதாரம் அப்படின்னு நாம சொல்லலாம்.
முரனை வதைத்ததாலேயே அவருக்கு முராரி, முரஹரி என்ற பெயர்கள் ஏற்பட்டன. முரனுக்கு அரி சத்ரு முராரி. திரிபுரம் என்ற மூன்று புறங்களில் உருவமாயிருந்த அசுரர்களுக்கு விரோதியானதால் ஈஸ்வரனுக்கு புராரி அப்படின்னு பெயர். முரஹரி என்றாலும் முரனை அழித்தவர். பாருங்க, இந்த இடத்துல முராரி அப்படிங்கிற பெயர் வந்த காரணத்தை சொல்லும் பொழுது திரிபுரத்தை எரித்த சிவபெருமானை சொல்லி அவருக்கு புராரி, ஏன்னா திரிபுரம் அந்த புறத்தை எரித்ததுனால அவருக்கு புராரி, இங்க முரனை அழித்ததுனால இவருக்கு முராரி அப்படின்ற அந்த பெயர் காரணத்தையும் நமக்கு இந்த இடத்துல தெரியப்படுத்துறார். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப புதிதான நுட்பமான தகவல். முரண் கதை முடிந்ததும் அவனுடைய 7 புத்திரர்களும் யுத்தம் பண்ணி அவர்களும் வருகிறார்கள், அவர்களையும் கொன்னுடுற. அப்படியே கடைசியில பெரிய யானை மேல் ஏறிக்கொண்டு நரகாசுரனே யுத்த பூமிக்கு வந்தான். ராமாயணத்துல ராவணனும் எடுத்த எடுப்புல ராமனை சந்திக்கல. முதல்ல ஒவ்வொருத்தரையா அனுப்புறான், இந்திரஜித்தை அனுப்புறான், எல்லாரையும் அனுப்பி கடைசியில தான் ராவணன் வரான். அதே மாதிரி தான் இங்க நரகாசுரனும் தன்னுடைய சேனாதிபதி, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் அழிச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவனும் வரான். இப்போ கருடன் மேலிருந்து கொண்டு பகவான் அவனோடு சண்டை போட்டார். அவனுடைய சைன்யத்தை வதம் பண்ணுவதில் கருடன், சத்யபாமா 2 பேரும் அவருக்கு சகாயம் செய்தார்கள். தாமே எதையும் சாதித்து கொள்ள முடியாவிடினும் அவர்கள் வெறுமனே வேடிக்கை பார்த்ததாக இருக்கக்கூடாது என்று நினைத்து அவர்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கொடுத்தார். இவரே போய் பண்ணிட்டு வந்துடலாம் இல்லையா, அதுக்கு கருடன் எதுக்கு பாமா அப்படின்னா, நான் மட்டுமே செஞ்சேன்னு யாரும் நினைக்கக்கூடாது, இவர்களையும் நினைக்கணும், அன்னைக்கு இவர்களுடைய சகாயமும் வேணும். ஒரு யுத்தம் அப்படின்னு வரும்பொழுது ஒருத்தருக்கு ஆங்காரம் கூடாது, கூட்டுத்துணை ரொம்ப அவசியங்கிறது இந்த உலகத்துக்கு உணர்த்தணும். இப்படி பல நுட்பங்களை கருதி கொண்டு செய்து அவர் இந்த காரியத்தை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யுத்தத்தை தொட்டு ரொம்ப அப்படியே ரொம்ப குட்டி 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 விஷயங்கள் மூலமா பல பல பெரிய உண்மைகளை நமக்கு அப்படியே சொல்லி கொண்டு போறார். ஒரு உபன்யாசத்துல கதை சொல்லுகின்ற உபன்யாசகர் உணர்வு பூர்வமாக சொல்லுவார். இந்த சண்டை எப்படி நடந்தது, எப்படி குத்தினான், எப்படி அடிச்சான் அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் அதற்குள் ஒளிந்து ஜரிகை போல ஓடி இருக்கிற அந்த உண்மை இருக்கு இல்லையா, அதையும் எடுத்து சொல்லணும். அதுக்கு நல்ல ஞானம் வேண்டும். பெரியவர் எவ்வளவு தூரத்திற்கு பாகவதம் மற்ற புற கதைகள் இவைகளையெல்லாம் வாசித்திருந்தால் அவருக்கு இந்த சிந்தனை இருக்க முடியும் இல்லையா? இன்னும் நரகாசுர வதம் முடியல, இனிமேதான் ரொம்ப முக்கியமான விஷயமே இருக்கு. நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.